கொழும்பு மெகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள tamil கைதிகளில் இருவர் தொடர்ந்தும் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
கைதிகளின் கோரிக்கை குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறியப்படுத்தியுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்தின் ஊடக செயலாளர் துஷார் உப்புல்தெனிய குறிப்பிட்டுள்ளார். உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ள கைதிகளில் ஒருவர் தன்னை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் போது தம்மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரியால் சமர்ப்பிக்க வேண்டிய அறிக்கையை நீதிமன்றத்திடம் கையளிக்க வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த கைதியின் கோரிக்கை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்தின் ஊடக செயலாளர் குறிப்பிட்டார். மேலும் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ள கைதிகளின் கோரிக்கைகள் குறித்து சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் அமைச்சுக்கும் அறியப்படுத்தியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தங்களின் விடுதலை குறித்து அரசாங்கம் மேற்கொண்ட அனைத்து நடவடிக்கைகளும் முடங்கி போயுள்ளதாக tamil கைதிகள் குறிப்பிட்டுள்ளனர். எனவே தங்களின் பிரச்சினை குறித்து ஜனாதிபதி நேரடியாக தலையிட்டு உடனடி தீர்வை பெற்றுத் தருமாறு உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ள tamil கைதிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.